வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா சாஃப்டான டேஸ்டியான கோதுமை அப்பம். வாங்க எப்படி செய்யணும் வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்: ஒரு கப் கோதுமை மாவு, அரை கப் சீனி, அரை கப் பால், ஒரு முட்டை, 2 ஸ்பூன் தயிர், 2 ஏலக்காவை பொடி பண்ணி வச்சுருக்கேன். தயிர் இல்லைன்னா நீங்கள் ஈஸ்ட் இருந்தால் எடுத்துக்கலாம். இப்போ வாங்க எப்படி செய்யலாம் வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க பாலை ஊற்றிக்கலாம். இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க அரை கப் சீனியை போட்டுக்கலாம். போட்டு இது நல்லா நம்ம பிளெண்ட் பண்ணணும். பால்லேயே சீனி நல்லா கரையணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா பிளெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ சீனி நல்லா கரைஞ்சிருச்சு. இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் அதை மூடி வச்சுக்கலாம். இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு முட்டையை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் பிஞ்சளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க ஏலக்காவை போட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க மாவு, கோதுமை மாவு ஒரு கப் போட்டுக்கலாம். போட்டுட்டு கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவு இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக இருக்கணும். தோசை மாவோட கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். எண்ணெய் சூடறையும் நம்ம வச்சுருக்கிற இந்த மாவை கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் வெந்துருச்சு, அதை நம்ம இன்னொரு பக்கம் மாற்றி விட்டுக்கலாம். இப்போ வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கிடலாம். தீ வந்து மீடியம் ஃப்ளேமோட கொஞ்சம் குறையாவே வச்சுக்கோங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வெளியே கரைஞ்சி உள்ளக்க வந்து வேகாமல் இருக்கும். நம்ம மீடியம் ஃப்ளேமோட கொஞ்சம் குறையா வச்சுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
இப்போ நம்ம அவ்வளோத்தையுமே பொரிச்சு எடுத்தாச்சு. சாஃப்டான டேஸ்டியான கோதுமை அப்பம் ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன மாதிரியே நீங்கள் எல்லா பொருட்களையும் சேர்த்து செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். Thank you.